எழுபதாவது மாபெரும் நிகழ்ச்சியாகவும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் வட்டமலை கிராமம் சேடங்காளிபாளையம் ஸ்ரீ மாகாளியம்மன் மகா கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியானது இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் வருகை புரிந்துள்ள வருகை புரிந்துள்ள அனைத்து சொந்தங்கள் அனைவருக்கும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விழா கமிட்டியினர்களையும் விழா கமிட்டியின் சார்பாகவும் கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். காலத்தின் அருமை கருதி தனிப்பட்ட முறையில் வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு கலைக்குழுவையும் சொல்ல முடியலைங்க. ஏன்னா இந்த மண்ணை சுத்தி ஏகப்பட்ட கலைக்குழு இருக்கு. அத்தனை கலைக்குழுவுக்கும் கந்தசஷ்டி கலைக்குழுவின் சார்பாக மரியாதை நிமித்தமாக வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்க நமது விழா கமிட்டியினர்களை துவங்கி வைக்க கேட்டுக்கொள்கிறோம்.
கும்மி ஆட்டம் சொல்லிக் கொடுக்கும் ஆசிரியர்களே, கும்மி ஆட்டத்துக்கு வந்திருக்கும் மகளிர் அவர்களே மற்றும் பொதுமக்களே, இந்த கும்மி ஆட்டம்ங்கிறது வந்து நம்ம பாரம்பரியமான கொங்கு கவுண்டர்களுக்கே உரித்தான ஒரு இது. அது இடையில வெகு நாளாக எல்லாமே விட்டுட்டாங்க. இப்போ வந்து அதுக்கு ஒரு புத்துயிர் மாதிரி ஏற்பட்டிருக்குது. எல்லா ஊர்லேயும் இப்போ வந்துச்சு, எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கேயும் நல்லா இருந்து இவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணுவாங்கன்னு இறைவனை பிரார்த்திக்கொண்டு இப்பொழுது ஆரம்பிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம்.
ரொம்ப நன்றி சார். உண்மையை சொல்லுவோம் அப்படின்னா மாமா சொன்ன மாதிரி கொங்கு மண்டலத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு வள்ளிக்கும்மி வந்து அதிகமா நடந்து வந்துட்டு இருக்குது. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கலாச்சாரம் அப்படிங்கிறத விட நம்மளுடைய பெருமை, பாரம்பரியத்தை வளர்த்துறமோ தெரியாது, பாதுகாப்புல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவனமா இருக்கணும். மாமா சொன்ன மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் கலையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கைவிடக்கூடாது என்ற நோக்கத்துக்காக நமது கந்தசஷ்டி கலைக்குழுவானது இந்த மண்ணிலையும் இந்த மகாளியம்மன் கோயிலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் சேடங்காலை வளத்துல இந்த காலை காலை பெருமை சொல்லும் இந்த இடத்துல ஒரு வாய்ப்பை அளித்த அனைத்து விழா கமிட்டி அனைவருக்கும் ஊர் பொதுமக்கள் அவங்களுக்கும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா எத்தனையோ கலைக்குழு இருந்தாலும் நாங்கள் பார்த்தா ஒரு மூணு நாலு மாசம் ஆச்சுங்க. எங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து இவ்வளவு ஒரு பெரிய நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க அனைவரையும் கந்தசஷ்டி கலைக்குழு சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம். இங்க ஆடுறது வந்து வேற யாருமே கிடையாதுங்க. இங்க இருக்கிற அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொந்த பந்தம் தான், உற்றார் உறவினர் நண்பர்கள் தான், எல்லாமே வந்து நம்ம வீட்டு பாப்பா குழந்தைகள் தாங்க. எங்க அனைவரையுமே உங்கள் வீட்டு குழந்தைகளாக எண்ணிக்கொண்டு மற்ற வள்ளிக்கும்மியில் இருந்தாலும் நம்ம வள்ளிக்கும்மியும் வந்து பொதுவானது தான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை பேருமே நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைத்தட்டு மூலம் ஒரு சப்போர்ட்டை கொடுத்து இந்த குழந்தைகளை ஊக்குவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பா இடம் இருக்கு அப்படின்னா யாராவது விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களையும் கூப்பிட்டுக்கிறோம். யாரையும் வந்து கூப்பிடக்கூடாதுன்ற நோக்கம் கிடையாது. ஏன்னா கலை அப்படிங்கிறது பொதுவானது. எப்பேற்பட்ட வள்ளிக்கும்மியா இருந்தாலும் கண்டிப்பா இங்கேயும் வந்து கலந்துக்கலாம். அதுக்குண்டான நேரம் காலத்தை கண்டிப்பா சொல்றோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா காலத்தை அருமை கருதி நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம்.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, காராளங்காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளங்காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், முருகன் காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
விவரமாய் சொல்லி எல்லோ நேரந்தான் போதாது, சுருக்கமாய் சொல்லி வைத்து சுற்றோரே எங்களுக்கும் தான் கூடியுள்ள கூட்டம் இங்கே எங்களுக்கும் ஒரு குறை இருந்தால் குற்றத்தை மன்னித்து நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளி தெய்வங்கள் ஆடும் ஆட்டத்தை இறுதி வரை இருந்து எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் ஒரு கைதட்டல் மூலம் உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம கந்தசஷ்டி குடும்பங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சந்தோஷமா ஆடுவாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நிகழ்ச்சியை வந்து தொடங்குகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. நாங்க மூணு பாட்டு கண்டிப்பா வரும். டைம்
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி தனி நாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யா தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரே காகவே முன்பிறந்த எங்கள் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யா வேந்தரே காகவே முன் பிறந்த எந்தன் விக்தி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வாயே கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீட்டிருக்கும் எந்தன் அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதி ஆனவரே தாயே நடத்து மாமா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் தாரும் ஐயா.
அட ஆவாரம் பூ போல மங்கையரே நீங்கள் ஆளுக்கு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அசையூரம்மா காலில் பொன் சாரங்கை.
தாயே உத்தமி வாக்கே பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் பத்திரியால் வாக்கு பழிக்க வேண்டும் எங்கள் பாலாரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
தாயே போதி வச்ச எங்கோருவே உன்னை ஒரு நாளே நான் மறவே.
செய்யார் பாடா வச்சாலும் குருவே உன்னை பல நாளு நான் மாறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தென்னவாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்ணாமெல்லாம் மாற்றமே. என் பாடல்கள் கொண்டே விளையாட்டமே.
தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா. பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம்
கும்மியாட்டம் தான் வைத்து துதி தூவிளையாடுவோம். எங்கையனை கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம்.
போட்டு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சுட்டி மோகன ராகம் பாடு என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
ஐயாவழனியில் அன்பாய வந்தவன் ஆறுமுக வேளாவனே, நேரமும் நீ அருள வேண்டும் ஐயா.
அட சண்முக நதி தந்தை சரவண பொய்கையில் மோகம் தெரியுதையா, அவேலையா உள்ளம் ஒரு வேதையா.
தங்கியே இருக்கின்ற தச்சர்கள் யாவருக்கும் தந்தேனோ ரூபம் தானா, சபையோரே தந்தேனோ ரூபம் தானா.
அட காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருது பார்பட்ட மலை, எங்கையனே வானுயர மிக்க மலை.
நான் உன்னை நம்பினேன் பூமலை நாதார் பொற்பதாமே தாருவாய், எங்கையனே பொற்பதாமே புரிவாய்.
பாம்பென்றும் பள்ளி என்றும் பாம்பிராணி முதற்கொண்டு பட்டென்று தேடி விட்டார். அந்த விஷத்தை நீ சட்டென்று தீர்த்திடுவாய்.
சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனே பேரான வாழை தோட்டம், எங்கையனே பெரியங்கும் வாழை தோட்டம்.
வள்ளியம்மன் கதையை வையகத்துள் நான் பாட வாழ்த்தி வாரம் கொடுப்பேன், என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
தன்னானே நானே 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 நானே
கொட்டு தன்னானே நானே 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 நன்னா ஓதனானே நானே நானே நன்னா.
சாட்டை பிரியுதம்மா அந்த சமயபுரா இல்லையிலே தேவி.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானா.
படே கண்ணாபுரத்தவளே மாயே தன் காரண சௌந்தரிய தேவி.
தாயே செக்கசி வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
சமயபுரத்தவளே மாயே தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
அட கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தேவி.
சக்தி உமையவளே மாயே தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துணை நீ இருப்பாய் தேவி.
பம்பை பிறந்ததம்மா
தாயே உடுக்கை வீரநாதமாமாரே அந்த உத்தாச்ச எல்லையிலே தேவி.
வள்ளிகளை நான் பறிக்கவாயே வாக்கு பிரிய வேணும் தாயே.
செய்யா தன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நான் நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தானே நானே நானா.
செய்யா தன்னே
நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நானே நானா. ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா. ஏ தங்கையாரே தந்திரவல்லி சரித்திரத்தை கேளு, தாளம் பிசகாமல் கையை தட்டி அசைந்தாடு. தாளம் வீட்டில் தம்பூர் வீணை, தாளம் பிசைந்தால் தறிமுக வீணை. கொம்புக்கு தாரி புல்லாங்குழலூத கொடி பில்லி சுனி எங்கள் கோலமெல்கள் ஆட. ஏ சொல்லும் இந்த கும்மி தண்ணில் சொற்கூட்டம் இருந்தால் சுப்பிரமணியர் கதையானது சூரியான பொருத்தி. ஏ ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று. ஏ மாறுபாடை சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணம் புணர வந்த முகம் ஒன்று. ஏ உப்பர்வதம் பற்றும் இந்த உப்பரியும் மேடை, சந்தம் பூணுகுடான ஊர் முழுதும் வாடை. ஏ மடுவூர் தன்னில் உதித்து வந்த வடுவர் குலக்காவியம், வண்ண முத்துச்சாமி அவன் சொல்லி வைத்த கும்மியா. ஏ வேதம் முதல் ஓதுகின்ற மாதவர்கள் கூட்டம், வேணும் என்று கவிபாட வித்வான்கள் ஆட்டம். ஏ முக்கண்ணனார் பெற்றெடுத்த மூசூர் பகவானே, முக்கண்ணியும் சக்கரையும் இப்பவை கண்டேனே. ஏ தன்னண்ணா தானண்ணா தானே நன்னே நானண்ணா தானே நானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
தந்தை தகதிகை.
தகதி
திக திகதோ தாதா தைய தையத்தோ தை. அருமை. ஒரு மைக் கிளாப். அருமை அருமை. Hello hello.
ஏ தன்னன்னை தினம் தன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா தானன்னே நானன்னே நன்னானே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா. ஏ தேசம் புகழும் அரசு வளார் திங்கள் ஒளி பலர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எந்துணை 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 ராஜமன்னா. ஏ சக்கர காவடி தோல் மீது வைத்து சாமி பாலானிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கணும் சப்பரம் வருகுது பாருங்கம்மா. ஏ முன்னோர்கள் செய்த தவப்பிழையோ மூத்தோர்கள் செய்த தவக்கூரையோ இந்நாளில் எனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லை என் சிவன் ஈஸ்வரனே. ஏ பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி பெற்று இக்காலம் தண்ணில் ஒரு பெண் குழந்தை இல்லை என் சிவன் ராஜமன்னா. ஏ பரமர் வாக்கது பொய்யானால் வேடுவராசனும் அந்த பெண்ணை அரியரி விரதங்கள் சிற்றுதனிலே அவள் புரியதோர் பெண் குழந்தை. ஏ தேரு வாரத பாருங்கம்மா, தேரு அசைஞ்சு வாரத பாருங்கம்மா, தேருக்குள்ளே வட்டமலை ஆண்டவர் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ சிங்கம் வாரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வாரத பாருங்கம்மா, சிங்கத்தின் மேலே மாகாளி அம்மன் அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ புலி வாரத பாருங்கம்மா, புலி பாஞ்சு வாரத பாருங்கம்மா, புலியின் மேலே ஐயப்ப சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா.
ஏ குதிரை வாரத பாருங்கம்மா, குதிரை குதிச்சு வாரத பாருங்கம்மா, குதிரையின் மேலே அண்ணம்மா சாமி அமர்ந்து வாரத பாருங்கம்மா. ஏ ஏ தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா தானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா. தாந்தை தகுதிகதோ திகுதிகதோ தாதாதை தையத்தோ தை.